السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, துவக்கமாக நான் ஓதி காட்டிய இறைமறை வசனத்திலே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஐந்து விஷயங்களை குறித்து பேசுகிறார். உலகில் இருக்கிற இந்த ஐந்து விஷயங்கள் இறைவனை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அது எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, ஆற்றல் படைத்தவராக இருந்தாலும் சரி, அறிவுலகத்தின் உச்சத்தை தொட்டவராக இருந்தாலும் சரி, ஆன்றோராக இருந்தாலும் சரி, சான்றோராக இருந்தாலும் சரி, இந்த ஐந்து விஷயங்களை அல்லாவை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. மறுமை நாள் எப்போது வரும் என்கிற செய்தி முதலாவது. முதலிலே மறுமை நாள் இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகத்திற்குள்ளே பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்கள். அந்த கோட்பாடே சிலரிடத்திலே தெரியாது. அப்படி ஒன்று இருப்பதைப் போல அறிவே அவர்களுக்கு கிடையாது, அந்த செய்தி அவர்களுக்கு தெரியாது. இப்படித்தான் பல்வேறு மக்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இஸ்லாமியர்கள் பாக்கியவான்கள். இஸ்லாமியர்கள் ஒரு வகையிலே கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது மறுமை என்கிற வாழ்க்கை இருக்கிறது. அங்கே கேள்வி கணக்கு இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருக்கிறது. அங்கே நியாயத்திற்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்கிற செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் அல் குர்ஆன் ஷரீஃபாலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மறுமை நாள் எப்போது வரும் என்கிற இந்த தகவல் இறைவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அதற்கான அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அது வேறு. ஆனால் அந்த அடையாளங்களெல்லாம் தோன்றியதற்கு பிறகு எந்த கணத்தில் எந்த நிமிடத்தில் தோன்றும் என்பது இறைவன் மட்டுமே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. பிறகு மழை எப்போது இறங்கும் என்று இன்றைக்கு வானியல் பல்வேறு விஷயங்களை கணிக்கிறது, மழையை கூட கணிக்கிறது.
பெருமழை, சாதாரண மழை, தூறல் என்றெல்லாம் அவைகள் கணிக்கிறது. ஆனாலும் அது 100க்கு 100% அப்படியே நடந்துவிடும் என்று சொல்வதற்கல்ல, அது ஒரு அனுமானம்தான். பெரும்பாலும் நடக்கலாம். பெரும்பாலும் என்று சொல்வதிலிருந்தே சில நேரம் நடக்காது போகலாம் என்று தெரிகிறது இல்லையா? எனவே மழை குறித்த முழு ஞானமும் இறைவனிடத்தில் இருக்கிறது. பிறகு மூன்றாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், ஒரு ஆன்மா என்ன சம்பாதிக்கும். சம்பாத்தியம் என்று வருகிற போது, ரிசுக் என்று வருகிற போது எல்லாமே அதனுடைய உணவு, உடை, அதற்கு கிடைக்கிற குடும்பம், கல்வி, ஆற்றல், ஆளுமை எல்லாமே ரிசுக் என்கிற பட்டியலே கொண்டு வர முடியும். இவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டுமே அறிவான். பிறகு ஒரு ஆன்மா எங்கே மரணிக்கும் என்கிற தகவல், இவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் அறிகிறான். மறுமை நாள் எப்போது வரும் என்பதை, மழை எப்போது வரும் என்பதை, பிறகு அடுத்து கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை குறித்து இறைவனை அறிகிறான். அது ஆணா பெண்ணா என்று இன்றைக்கு கண்டறிகிற வசதிகளை நாம் எட்டியிருந்தாலும் கூட அந்த குழந்தை சொர்க்கத்திற்கு குழந்தையா நரகத்திற்குரிய குழந்தையா என்று மனிதர்களால் தீர்மானிக்க முடியாது. அதை அல்லாஹ் தான் அறிகிறான். சீதேவியா அல்லது வேறு வகையிலான குழந்தையா, நல்ல குழந்தையா அல்லது கெட்ட குழந்தையா, இது தெரியாது. இது இறைவன் தன் கைவசம் வைத்திருக்கிறான். மறுமை எப்போது வரும் என்பதை, மழை எப்போது இறங்கும் என்பதை, கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையின் தன்மையை, ஒரு மனிதன் சம்பாதிப்பதை, ஒரு மனிதன் இறந்து போகிற அந்த இடத்தை, அந்த நிலையை இறைவனை வைத்திருக்கிறான். இந்த ரகசியங்களை யாருமே அறிந்து கொள்ள முடியாது. சிற்சில அடையாளங்களை மனிதர்கள் கற்றுக்கொண்டாலும் கூட அது இறைவன் அவர்களுக்கு வழங்கிய அறிவிலிருந்து பெறப்பட்டது தானே தவிர சுயமாக அவர்களால் சொல்ல முடியாது, கணிக்க முடியாது. முழுமையாக அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த வசனத்தை ஆழமாக சிந்திக்கிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு ஆற்றல் பெற்றவன் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு ஆற்றல் நிறைந்தவன் என்று விளங்கிக் கொள்ளுகிற அதே வேளையிலே மனிதன் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறான், மனிதன் எவ்வளவு தேவையாக இருக்கிறான் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
மாற்றமாக விளங்குவது என்பது இருக்கிறது. நேரான விளக்கம் வேண்டும். விளக்கம் என்பது பொதுவானதுதான், ஆனால் அது நேரான விளக்கமாக இருக்க வேண்டும். மோசமான, தவறான, மாற்று கருத்து கொண்ட விளக்கமாக இருக்கக்கூடாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனம் உள்ளிட்ட எவற்றை கேட்டாலும் அவற்றில் சரியான நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்வதற்கான வழியை நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.